இந்திய திருநாட்டில் பல்வேறு சமயங்கள், சமய நம்பிக்கைகள், சமய வழிபாடுகள் நிறைந்து காணப்பட்டாலும் அதனை கொண்டாடுவதற்கு ஒவ்வொருவருக்கும் உரிமை இருக்கின்றது. அந்த கொண்டாட்டத்தின் பொழுது அந்தந்த சமயத்தவர்கள், நம்பிக்கை கொண்டவர்கள் அந்த கொண்டாட்டத்திலே சந்தோஷப்படுவதற்கு சகோதர சமயத்தை சார்ந்தவர்கள் உறுதுணையாக இருப்பதும் அவர்கள் அவர்களோடு துணை நிற்பதும் இந்திய பன்முகத்தன்மை கொண்ட கலாச்சாரத்தில் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு அழகான ஒரு அம்சமாக இருப்பது நம் அனைவருக்கும் தெரியும். அப்படித்தான் வாழையடி வாழையாக பல்வேறு நம்பிக்கைகள், கலாச்சாரங்கள், கொண்டாட்டங்கள், திருவிழாக்கள் எல்லாம் கொண்டாடப்பட்டு வருவது நாம் நன்றாக அறிவோம். சமீப காலத்தில் இந்த நம்பிக்கைகள் கொண்ட கொண்டாட்டங்கள், மதம் சார்ந்த கொண்டாட்டங்கள், திருவிழாக்கள் அனைத்தும் அரசியல் படுத்தப்பட்டு குறிப்பிட்ட சில வன்முறைவாத, அதிலும் குறிப்பாக வலதுசாரி அரசியல் சித்தாந்தத்தால் அந்த கொண்டாட்டங்களை எல்லாம் இன்று வன்முறையாக மாற்றப்படக்கூடிய ஒரு அபாயகரமான சூழல், வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற ஒரு உயர்ந்த தத்துவத்தை கொண்ட இந்திய நாட்டிலே இன்று பரவிக் கொண்டிருப்பது இந்த தேசத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக நாம் பார்க்கின்றோம். அதிலும் குறிப்பாக நாம் பார்த்தோமானால் வட மாநிலத்திலே காவடி யாத்ரா என்று சொல்லக்கூடிய காவடியை சுமந்து கொண்டு நடைப்பயணமாக, யாத்திரையாக சிவனடியார்கள், சிவபக்தர்கள் செல்வது வழக்கம். குறிப்பாக பார்த்தோமானால் பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், டெல்லி இது போன்ற மாநிலங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் ஹரித்வாரை நோக்கி செல்வார்கள். மத்திய பிரதேசத்திலிருந்து கூட அந்த ஹரித்வாரை நோக்கி, கங்கோத்திரியை நோக்கி, கௌமுக் என்கின்ற ஒரு பகுதியை, இதுவெல்லாம் வந்து கங்கை நதி அந்த பனிகளிலிருந்து உருகி, இமயமலை பனியிலிருந்து உருகி உருவாகக்கூடிய ஒரு இடம். அங்கே சிவலிங்கம், சிவனை வழிபடுவதற்காக வேண்டி அங்கே வருவார். அதே போன்று பீகார், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களில் இருந்து வரக்கூடிய மக்கள் பாகல்பூர் பகுதியில் இருக்கக்கூடிய சுல்தான்கஞ்ச் என்கின்ற பகுதியிலே இது போன்ற யாத்திரையாக சென்று அங்கே வழிபாடு நடத்துவது வழக்கம். அங்கே சென்று அந்த கங்கை நதி உருவாகக்கூடிய அந்த இடத்திலே அந்த கங்கை தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து மீண்டும் நடந்தே சென்று தங்களுடைய ஊர்களில் இருக்கக்கூடிய சிவன் அவருடைய அந்த கோவிலில் மகா சிவராத்திரியை ஒட்டி அந்த அவருக்கு அபிஷேகம் செய்வது ஒரு பழக்கமாக இருந்து கொண்டு வருகின்றது. காலங்காலமாக நடந்து வரக்கூடிய இந்த யாத்திரை, இந்த பயணம் என்பது ஒரு நல்லதொரு ஆன்மீக பயணமாக பல்வேறு விதமான மக்களுடைய ஆதரவோடு நடைபெற்று வந்தது. இரண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு இந்த யாத்திரையின் ஒட்டுமொத்த நோக்கமே அரசியல் மையப்படுத்தப்பட்டு வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு யாத்திரையாக மாற்றப்பட்டு அந்த பகுதியில வாழக்கூடிய, குறிப்பாக ஹரியானா, டெல்லி, உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான் போன்ற பகுதியிலே வாழக்கூடிய, மேவாத் போன்ற பகுதியிலே வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு பய உணர்வை உருவாக்கக்கூடிய, வெறுப்புணர்வை பரப்பக்கூடிய ஒரு யாத்திரையாக இன்று அந்த காவடி யாத்ரா இன்றைய R S S பாஜக சங் பரிவார கூட்டங்களால் உருமாற்றப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட மதம் சார்ந்த நம்பிக்கைகளை வெறுப்புணர்வு அதிகமாக்கப்பட்டு வருவதை பார்த்துதான் மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்திலே மிக தெளிவாக சொன்னார்கள், பாஜகவும் ஆர் எஸ் எஸ் இந்துக்களுக்கானவர்கள் அல்ல, இவர்கள் இந்து மதத்திற்கானவர்கள் அல்ல, இவர்களால் இந்து மதம் புனிதத்தை கெட்டுவிட்டது, இந்து மதத்திற்கான ஒரு எந்த விதமான ஒரு அன்பும் பாசமும் இல்லாத ஒரு தோரணை இவர்களால் உருவாக்கப்பட்டு விட்டது என்று ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த காவடி யாத்திரா என்கின்ற பெயரில் அவர்கள் வருடா வருடம் நடத்தக்கூடிய ஒரு அட்டகாசங்கள், அட்டூழியங்கள் குறிப்பாக பார்த்தோமேயானால் அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த வணிகர்களையும் சிறு சிறு வியாபாரிகளையும் வழிப்போக்கர்களையும் திட்டமிட்டு தாக்குவதும் அவர்களை கொடுமைப்படுத்துவதும் அவர்களுடைய வாகனங்களை பறிமுதல் செய்து கொள்வதும் அவருடைய கடைகளை சூறையாடுவதும் ஒரு வாடிக்கையாக கொண்டிருந்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்று நாம் இந்த விஷயத்தை பேச வேண்டிய அவசியம், எப்படி ஜெர்மனியில் ஹிட்லர் ஆட்சி செய்த பொழுது யூதர்களுடைய கடைகளை எல்லாம் அந்த ஹிட்லர் ராஜ்யத்திலே கடைக்கு வெளியே பெயர்களை போடப்பட்டு அந்த கடைகளை தாக்குவதற்கும் அவர்களை பழிவாங்குவதற்கும் பயன்படுத்தப்பட்டார்கள். தென்னாப்பிரிக்காவிலே நிறவெறியை பரப்பிவிட்டு அப்பார்த்தைட் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் துவங்கிய அந்த நிறவெறி கலவரம் மிகச்சிறிய வெள்ளை நிற மக்களால், குழுக்களால், கருப்பின மக்கள் பெரும்பகுதியாக இருந்த கருப்பின மக்களுக்கு எதிராக தொடங்கப்பட்ட அந்த நிறவெறி அந்த தாக்குதல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை தென்னாப்பிரிக்காவிலே தலை விரித்து ஆடிக்கொண்டிருந்தது நம் அனைவருக்கும் தெரியும். அதே போன்றுதான் இந்திய நாட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கு பிறகு, குறிப்பாக பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு சங் பரிவார கூட்டங்களால் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு விதமான இஸ்லாமியர்களுக்கு எதிரான நெருக்கடிகள், தாக்குதல்கள் வெவ்வேறு வடிவங்களில் தலைவிரித்து ஆடிக்கொண்டு இன்றைய கால சூழலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இவருடைய வெறுப்பு அரசியலுக்கு ஏதோ ஒரு விதத்தில் இந்திய நாட்டின் மக்கள் பாடம் புகட்டியிருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொண்டவர்கள். குறிப்பாக இவர்கள் குஜராத் மாடலுக்கு பிறகு உத்தரப்பிரதேஷ் மாடல் என்று சொல்லக்கூடிய உத்தரப்பிரதேசத்திலே இவர்கள் தலை தூக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த ஊபி யோகி அரசு இன்று மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் இவர்கள் அந்த இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்காக வேண்டி, அது மட்டுமல்லாமல் ஹரியானா போன்ற மாநிலங்களிலே மிக விரைவில் தேர்தல் வரவிருக்கக்கூடிய இந்த சூழலில் இந்த காவடி யாத்திரிகளை, இந்த காவடியை சுமந்து கொண்டு செல்லக்கூடிய யாத்ரீகர்களை திட்டமிட்டே கலவரங்களை செய்ய வேண்டும், சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்க வேண்டும் என்கின்ற தோரணையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு சூழல். இதற்கு முக்கிய காரணம் அந்த வெஸ்டர்ன் உத்தரப்பிரதேஷ், அதாவது மேற்கு உத்தரப்பிரதேசம் பகுதியிலே அந்த முசஃபர் நகர் என்று சொல்லக்கூடிய ஒரு மாவட்டத்தின் எஸ்பி அபிஷேக் சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவரே ஒரு உத்தரவை போடுகின்றார். அந்த உத்தரவு என்னவென்று கேட்டால், அந்த காவடி யாத்ரா செல்லக்கூடிய அந்த பகுதிகளில் எல்லாம் அனைத்து வணிகர்களும் தங்களுடைய கடையுடைய உரிமையாளருடைய பெயரை கடை அந்த போர்டுல, நேம் போர்டுல வந்து எழுதியிருக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. அது மட்டுமல்லாமல் அந்த கடையை நடத்துபவர் யார் அந்த பெயரும் போடணும். அது மட்டுமல்லாமல் கடையில் வேலை செய்பவர்களுடைய பெயர்களையும் அந்த போர்டிலே போட்டு வெளியிலே பட்டியலிட்டு ஒட்ட வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவை போட்டிருக்கின்றார். இப்படி ஒரு உத்தரவை போட்டதற்கு பல்வேறு கட்சிகள், குறிப்பாக சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த அகிலேஷ் யாதவ் அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள், காங்கிரஸ் கட்சி எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றது.
அசாதுதீன் ஒவைசி போன்ற தலைவர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு வன்மமான பிரச்சாரம் தொடர்ந்து பாஜகவின் ஆட்சியில் அதிகப்படுத்த அதிகப்படுத்தி கொண்டுதான் போகின்றார்களே தவிர அதற்கு ஒரு தீர்வு வந்த பாடில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலை பார்க்கும் பொழுது முஸ்லிம்கள் மீதான நெருக்கடிகளும் தாக்குதல்களும் இந்த தேசத்தில் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றன. நேற்றைய தினம் ஹரித்வாரிலே பல்வேறு மசூதிகளுக்கு முன்னாலும் இஸ்லாமிய மத அடையாளங்கள் கொண்ட நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்களுக்கு முன்னால் திரைகள் போடப்பட்டு மறைக்கப்பட்டதையெல்லாம் செய்திகளில் நாம் பார்க்கின்றோம். இதையெல்லாம் ஒரு விதமான அச்ச உணர்வை தொடர்ந்து ஏற்படுத்திக் கொண்டே இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரோடும் எல்லோருடைய வளர்ச்சியிலும் என்கின்ற ஒரு கோஷத்தை போலியாக, எல்லா விதத்தையும் இவர்கள் போலியாக முன்வைப்பது போன்று இது போன்ற ஒரு விஷயத்தையும் போலியாக முன்வைத்து சிறுபான்மையினர்களுக்கு எதிரான அரசியலை மிகவும் தீவிரமாக கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட நெருக்கடிகளை களைவதற்கு பல்வேறு ஜனநாயக முற்போக்கு சக்திகள் நாம் ஒன்று திரண்டு நாம் குரல் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய சமய நெறிகளை, நம்பிக்கைகளை கடைபிடிப்பதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாகவும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும். நம்முடைய தமிழகம் போன்ற பகுதிகளிலே, கேரளா போன்ற பகுதிகளிலே எத்தனையோ இது போன்ற யாத்திரைகள், பழனி முருகன் கோயிலுக்கு செல்வதும், ஐயப்பன் அவர்களுடைய சபரிமலை கோயிலுக்கு மாலையிட்டு செல்வதும், பல்வேறு கோயில்களுக்கு, அதே போன்று வேளாங்கண்ணி அன்னை வேளாங்கண்ணி கோயிலுக்கு பல்வேறு கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவர்கள் நடைபயணமாக செல்வதும், அதனை பிற நம்பிக்கை கொண்ட நண்பர்கள் அதனை ஆதரவளிப்பதும், இது போன்ற ஒரு சூழல் தான் இந்தியாவிலே உடைய கலாச்சாரத்திலே ஒன்றிணைந்ததாக இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு ஒன்றுபட்ட ஒருங்கிணைந்த கலாச்சாரத்தை சீர்குலைக்கக்கூடிய முயற்சிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாசிச பாஜக சங் பரிவார சக்திகளை நாம் ஒருபோதும் நம்முடைய மண்ணிலும் மாநிலத்திலும் நாம் நுழைய விடக்கூடாது என்பதில் நாம் அனைவரும் உறுதியாக இருக்க வேண்டும். சமயங்களை நாம் சமய நெறியாக மட்டுமே பயன்படுத்துவதோடு அங்கே எந்த விதமான அரசியலுக்கும் வழிகொடுக்காமல் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளையும் இந்த பதிவின் வாயிலாக நாம் புரிந்து கொள்ள முடிகின்றது.